Narakasura வதம். ரொம்பவே கொடூரமானவன், விஷ்ணுவை வெறுப்பவனாகிய இரண்யாக்ஷா என்கிற ஒரு பயங்கரமான ராட்சசன் இருந்தான். அந்த ராட்சசன் பூதேவிய கடத்தி கடலுக்குள் ஒளிச்சு வச்சிருந்தான். அப்ப ஸ்ரீ மகாவிஷ்ணு ஒரு பிரம்மாண்டமான வராகியாக மாறி உடனே பூதேவிய காப்பாத்துறதுக்காக கடலுக்குள் குதிக்கிறாரு. கடலுக்குள் இருக்க இரண்யாக்ஷனை தாக்கி அந்த ராட்சசனை நாசனம் செய்தார் வராக அவதாரத்தில் இருக்கிற விஷ்ணு. அப்புறம் பூதேவியை மேல கொண்டு வந்தாரு. அந்த நேரத்துல வராக அவதாரத்தில் இருக்க விஷ்ணுமூர்த்தியால பூதேவி கர்ப்பமாகறாங்க. விஷ்ணு அவங்க திரேதாயுகத்தில் ராமர் அவதாரத்தில் ராவணனை கொன்ற பிறகு நீ ஒரு குழந்தைய பெத்தெடுப்பன்னு சொல்லி பூதேவிக்கு சொல்றாரு. திரேதாயுகத்தில் ஜனக மகாராஜனுக்கு பூமியிலிருந்து சீதை கிடைச்சப்ப பூதேவி ஜனகங்கிட்ட அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும்னு சொல்லி சத்தியம் வாங்குறாங்க. ராவணரை கொன்ற பிறகு பேச்சு கொடுத்த மாதிரியே பூதேவிக்கு பிறந்த பையனை வளர்த்து நரகா என்று நாமகரணம் செய்து கல்வியை கத்துக் கொடுத்தாரு ஜனகா. நரகா வயதுக்கு வந்த பிறகு அவரை அவரை கங்கை கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அங்க அவர் எப்படி பிறந்தாங்க என்பதை சொல்றாங்க. அப்ப விஷ்ணுமூர்த்தி அங்க வந்து சக்தி ஆயுதம் மற்றும் மற்றும் தேரை அனுகிரகித்து காமரூப தேசத்தை பிராத்யோதிஷ நகரத்தை தலைநகரமாக மாத்தி மற்றும் அதை ஆள வேண்டும் என்று சொல்லி மாயமாகிறாரு. நரகா அந்த ஊரை அவர் நீண்ட காலம் ஆட்சி செய்தார். துவாபரயுகத்தில் நரகனுக்கு பானாசுர என்கிற ராட்சசனோட நட்பு ஏற்படுது. அதனால நிறையவே தப்புகள் செய்து உலகத்துக்கு பிரச்சனைகள் கொடுக்கிறவனா மாறிட்டான். நிறைய தப்புகளை செய்ய ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் வசிஷ்ட மகர்ஷி பிராத்யோதிஷபுரத்தில் இருக்க காமாக்கியா தேவியோட ஆராதனைக்காக போகும்பொழுது அவரை நிறுத்தி கோவிலோட கதவுகளை சாத்திடுறாரு. வசிஷ்ட மகரிஷி கோவத்தில், நீ ரொம்பவே ஆணவத்தில் ஆடுற, ஜனங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்துற, உன்னை பெத்தெடுத்தவ கையாரையே நீ சாக போற அப்படின்னு சபிக்கிறாரு. அந்த சாபத்துக்கு பயந்த நரகாசுரா பிரம்மதேவன்காக தபசு செய்து தேவதைக கிட்ட இருந்து சாவே இல்லாத ஒரு வரத்தை பெறுறாரு.
அந்த வரம் கிடைச்ச மதத்தால அவனோட சேனையோட சேர்ந்து இந்திராதி தேவதைகளை ஜெயிக்கிறாரு. எல்லாருக்கும் இம்சையை கொடுத்தாரு. பதினாறாயிரம் ராஜகன்யர்களை இம்சை செய்தாரு. நரகன் செய்த அக்கிரமத்தை தாங்க முடியாமல் இந்திரன் மற்றும் தேவதைகள் ஸ்ரீகிருஷ்ணனை வேண்டிக் கொள்கிறார்கள் நரகனை நாசம் செய்வதற்கு. ஸ்ரீகிருஷ்ணா காமரூப தேசத்துக்கு போகும்பொழுது சத்யபாமா கூட கூட போறாங்க. நரகனுக்கும் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் நடுவில் பெரிய போரே நடந்தது. பூதேவி அவதாரம் எடுத்த சத்யபாமா கையாரவே நரகாசுரன் இறந்தார். ஆஸ்ரயஜோ கிருஷ்ண சதுர்தசி அன்னைக்கு ராத்திரி இரண்டு மணிக்கு நரகாசுர சம்ஹாரம் நடந்தது. நரகன் இறந்து போயிட்டதால சந்தோஷத்தில் பூலோகவாசிகள் மிச்சமிருந்த அந்த ராத்திரி பாகம் மற்றும் மறுநாள் ஒரு பண்டிகையா கொண்டாடினாங்க. அந்த ரெண்டு நாள் நரக சதுர்தசி தீபாவளி அமாவாசை என்று பிரபலமாகுது. ஒவ்வொரு வருஷமும் ஜனங்க இந்த ரெண்டு நாள ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறாங்க.